Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி தயிர் சேமியா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுங்க. பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி விட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேமியா சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி நான் நூறு கிராம் சேமியா தான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ சேமியாவை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து கையில் எடுத்து பார்த்தா நல்லா நசுக்கி பார்த்தா சேமியா வந்தோடனே எடுத்துட்டுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா ப பச்சை தண்ணி விட்டு சேமியா மறுபடியும் நல்லா அலாசி விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணி சேமியாவை எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ தாளிப்புக்குங்க நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, ஒரு பவுல் மாதுளம்பழத்தை உளுத்தி வச்சுருக்கிறேங்க. ஒரு கப் தயிர், ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உளுந்து பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சுங்க. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டுங்க. நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி சேர்த்தி வணக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை இலையை சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாயும் கருவேப்பிலை இலையுமே சேர்த்தி அதையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கி வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மல்லி இலையை சேர்த்தி நல்லா அதையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க. ஒரு பாத்திரத்தில் தயிர் சேர்த்திக்கலாங்க. இப்போ பால் சேர்த்திக்கலாங்க. உப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்கலாம். மல்லித்தழை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் கேரட் இருந்தால் கூட தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ சேமியா உள்ளே சேர்த்திக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால் இன்றைக்கி நான் மாதுளம்பழம் மட்டும்தான் சேர்த்திருக்கிறேங்க. திராட்சை இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாதுளம்பழத்தை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது நாட்டு மாதுளம்பழங்க, அதனால் இன்னும் இன்னும் ஒரு ரெட் கலரில் இருக்குமில்ல, அதை சேர்த்திங்கன்னா பார்க்குறக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் சேமியா ரெடிங்க. மேலே கொஞ்சம் மல்லியில் வச்சுருக்கேன், ஒரு நாலு திராட்சை வச்சுருக்கேங்க.